என்னுடைய வீட்டில் என்னுடைய கணவர் கொஞ்சம் பதட்டத்தோட வாட்ஸ்அப் காலில் வந்தார். வந்தப்ப அதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது என் பையனை வந்து பிடிச்சு வச்சிருக்கிறதாகவும் சிபிஐ வந்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ள போகிறதாகவும் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க.
PhonePe, GPay number, you pay 50,000, I release your son. Otherwise, I am doing FIR. I have no time. My officer is demanding the FIR.
We are not have.
I also know your son is a very decent boy, but the problem is that his
What happening sir, tell me அப்படின்னா அவன் இப்படி ட்ரக் அப்யூஸ் கேஸில் நாங்கள் எஃப்ஐஆர் போட போகிறோம், நீங்கள் வந்து திருப்பி அவனை எடுக்கவே முடியாது வெளியில், இதோட லாஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாப்புல.
ம். ம். ஓகே.
Otherwise, I am doing FIR. I have no time. My officer is demanding the FIR.
அப்புறம் அந்த ஆள் வந்து கொஞ்ச நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணணும், what will we do அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் ஜிபே பண்ணுங்க, 50,000 ஜிபே பண்ணீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறேன், இல்லை எஃப்ஐஆர் தான் அப்படிங்கிறான்.
ஓகே. ம்.
இப்படி சொல்லதுமே எனக்கு ஃப்ராடுன்னு கன்ஃபார்ம் ஆச்சு.
ஓகே. அதுக்கு மேல வந்து அவங்க மிரட்டுறாங்க. அங்க வந்து உங்களோட பையன் பேசுறது போல வாய்ஸ்லாம் கேட்குது.
ம் ஆமாம்.
லா பேசுறது போல வாய்ஸ்லாம் கேட்குது.
ம் ம் அதுக்கு பிறகு நடந்தது, எனக்கு இந்தியா நம்பரே தெரியாது ஒழுங்கா.
என்னதான் நடந்தது? ம்.
நான் ஏன் பாகிஸ்தான் நம்பரை உனக்கு வேணா பாகிஸ்தான் எதிரி நாடாக இருக்கலாம், நீ தெரிஞ்சு வச்சிருப்ப, எனக்கு பாகிஸ்தான் நம்பரை தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லையே.
ம். ஓகே.
அந்த பதட்டத்துல ஒரு அம்மா என்ன கதறு கதறுவா, பாகிஸ்தான் நம்பர்னு பாப்பாளா என்ன, பாகிஸ்தான்னு வருது வேற, கட் பண்ணிட்டு ஒருக்கா தெரியாம கட் பண்ணிட்டேனே, திருப்பி அவன் கால் பண்ணும்போது பாக்குறேன் பாகிஸ்தான்னு வருது. ஒருத்தனை கரங்கட்டி தூக்கணும், பொய் வழக்கு போடணும்னா போலீஸ் எப்படி கதை கட்டணும்னு நமக்கு தெரியாதா?
கண்டிப்பா.
கஞ்சா வச்சுட்டு கஞ்சா கேஸ் போடாதா? போலீஸுக்கு பாகிஸ்தான் நம்பர் கிடைக்காதா?
இல்ல, நான் இந்த கேள்விய ஏன் கேட்கிறேன்னா, நம்ம எல்லாம் நல்லா படிச்சிருக்கோம்.
ம்
உங்களோட வீட்டுக்காரரும் நல்லா படிச்சிருப்பாரு. பையனுமே வந்து வழக்கறிஞருக்கு படிச்சிருக்காரு.
ம் ம்
ஆனாலுமே நீங்களே வந்து அந்த 50,000 ஜிபே இருந்திருந்தா அனுப்பியிருப்பீங்க. இப்போ பாமரர்கள் கண்டிப்பா அதை செய்வாங்கல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா கிட்னியை வித்தாவது அனுப்பியிருப்பாங்க.
Best properties and management, contact 7667008999.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளரில் ஒருவர் குளோரி ஆனி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நேற்று வரைக்கும் கொஞ்சம் பதைப்போட இருந்தேன்.
நேற்று ஓகே. நேற்றைய தினத்தில் பாலிமர் சேனல் உட்பட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு பல நீங்கள் ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருந்தீங்க. ஏதோ ஒரு பதட்டமான சுச்சுவேஷனில் மகளிர் பாசறையோட மாநில ஒருங்கிணைப்பாளரில் ஒருவர் இருக்கிறத நாங்கள் உணர்ந்தோம். என்ன ஆச்சு? நேற்று நீங்கள் போராட்டத்திலையும் ஈடுபட்டு இருந்தீங்க. அது சம்பந்தமான ஏதாவது பதபதப்பா இல்லை வேற ஏதாவது காரணம் இருக்கா?
இல்லை, எங்கள் ஏரியா, எங்கள் சட்டமன்ற தொகுதியோட ஏரியாவில் நடக்கக்கூடிய கிங்டம் தேட்டரோட முற்றுகை போராட்டம் அன்னைக்கு நடத்ததாக இருந்தது.
ஓகே.
முற்றுகை போராட்டம் ஸ்பாட்டில் நான் இல்லை, போகலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் என்னுடைய வீட்டில் என்னுடைய கணவர் கொஞ்சம் பதட்டத்தோட வாட்ஸ்அப் காலில் வந்தார்.
ம். ம்.
வந்தப்போ அதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது என் பையனை வந்து பிடிச்சு வச்சிருக்கிறதாகவும் சிபிஐ வந்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ள போகிறதாகவும் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போது நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு சாதாரணமாக போக்குவரத்து சிபிஐங்கிறதுலாம் எனக்கு உள்வாங்கலை, ஏதோ போக்குவரத்து இதில் போலீஸ், டிராஃபிக் போலீஸ் பிடிச்சி ஏதோ அவன் ரூல்ஸ் கீல்ஸ் பேசியிருப்பான், அதனால ஈகோ கிளாஷில் பிடிச்சி வச்சுட்டு நம்மளை மிரட்டுறாங்க போல அப்படின்னு தான் நினச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக போக திருப்பி திருப்பி அந்த ஃபோன் காலில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சிபிஐ, உங்கள் பையன் ட்ரக் அப்யூஸில் நாங்கள் பிடிச்சிருக்கோம், கண்டிப்பாக எஃப்ஐஆர் போட்டுருவோம், நீங்கள் ஏன்னா அப்படின்னா தான் சிபிஐ நம்புவோம்.
ட்ரக் அபியூஸ். ம். ஓகே.
இது வந்து ட்ரக் அப்யூஸ் இப்படி பெரிய விஷயமா இருந்தால் தான் சிபிஐ உள்ளே வருதுன்னு நம்ம நம்புவோம், அதுக்காக அதை அப்படி சொல்கிறாப்புல போல்.
ம்.
அப்போ நான் சொன்னேன், என் பையன் அப்படியெல்லாம் கிடையாதுன்னா அவனுக்கு புரியல, அவன் ஃபுல்லாக லோக்கல் இங்கிலீஷில் தான் பேசுகிறான்.
ம்.
அப்போ எனக்கு புரியுது, நம்ம சொல்கிறது தமிழில் சொல்கிறது இவனுக்கு புரிய வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு, what happening sir tell me அப்படின்னா, அவன் இப்படி ட்ரக் அப்யூஸ் கேஸில் நாங்கள் எஃப்ஐஆர் போட போகிறோம், நீங்கள் வந்து திருப்பி அவனை எடுக்கவே முடியாது வெளியில், இதோட லாஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாப்புல.
ம். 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 ஓகே.
நான் சொல்கிறேன், பிளேஸை சொல்லுங்கள் சார், ஸ்டேஷனை சொல்லுங்கள், நாங்கள் வர்றோம் அப்படின்னு.
ம்.
நோ ஸ்டேஷன், இது வந்து லோக்கல் போலீஸ் இல்லை, சிபிஐ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல.
ம்.
ஒன்று ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பாலிடிக்ஸில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கனால அது ஒரு காரணம். ஏன்னா ஏற்கனவே ட்விட்டரில் சின்னதாக ஒரு பதிவு போட்டாலே தூக்கிட்டு போய் 3 நாள் மிதி மிதின்னு மிதித்து அனுப்புகிறாங்களே, அந்த பயம் ஓடுது.
கண்டிப்பா. ம்.
இப்போ 24 கஸ்டடி மரணங்கள் வேற.
ம்.
சொல்லப்போனால் திருப்புவனம் அஜித்குமாரோட மரணம் வந்து ரொம்பவே என்னை பாதிச்சிட்டு இருந்ததுன்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ அந்த பயம். ஏற்கனவே வக்கீலாக படிச்சிட்டு இருக்க ஒரு பையன் ரூல்ஸ் பேசணுங்கிறதுக்காக ஒரு வருடத்துக்கு முன்னாடி காவல்துறையில் கூட்டிகிட்டு போய் அடித்தாங்க, அவன் அதை காணொலி போட்டான், இப்போ வக்கீலாகவும் ஆயிட்டேன் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக ஒரு இதெல்லாம் பார்த்தேன்.
ஆமா.
ஸோ நமக்கு கண்ணு முன்னாடி இதெல்லாம் தான் ஓடுது.
காவல்துறை கைது பண்ணாலே ஒரு பயம், பதட்டமான சூழ்நிலை.
கண்டிப்பா இதை தான் நான் இங்கே சொல்லணும்னு வரேன். நான் இந்த விஷயத்துல எனக்கு பதிவுகளில் என் பையனை பற்றி தவறாக கூட பதிவு போடுறாங்க, அதையும் கண்டுக்காம நான் வந்து இதை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிற ஒரே விஷயம், நமக்கு ஒண்ணுன்னா காவல்துறை மேல நம்பிக்கை வரல, இந்த திமுக அரசு மேல நம்பிக்கை வரல.
ம்.
என்ன நல்லா தெரியுது இது ஒருவேளை ஃப்ராடா இருக்கலாம்னு உள்ளுணர்வு சொன்னாலும் என்ன தோணுது, நாம் தமிழர் கட்சியில நாம காவல்துறையை பத்தி திமுக அரசை பத்தி நாம வந்து பேசுறதுனால, சேனல்களில் பேசுறதுனாலையும் இதை பார்த்துக்கிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில நம்மளை பழி வாங்குறாங்கன்னு நினைச்சேன்.
ஓகே. ம். ம்.
இல்லை காவல்துறை வந்து ஈகோ கிளாஷ்ல பையனை பிடிச்சி வச்சுட்டு ஏதோ மிரட்டுது இப்படிதான் நினைச்சேனே தவிர இதை தாண்டி சத்தியமா ஃப்ராடுன்னு மனசு சொன்னாலும் என்னால் அக்செப்டே பண்ண முடியலை அதை.
ம். ம்.
அப்புறம் அந்த ஆள் வந்து கொஞ்ச நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணணும், what will we do அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் ஜிபே பண்ணுங்க, 50,000 ஜிபே பண்ணீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறேன், இல்லை எஃப்ஐஆர் தான் அப்படிங்கிறான்.
ஓகே. ம்.
இப்படி சொல்லதுமே எனக்கு ஃப்ராடுன்னு கன்ஃபார்ம் ஆச்சு. ஆனால் மனசு இன்னொரு மனசு என்ன அதை தடுத்து, இல்லை வெயிட் பண்ணு, காவல்துறையை நம்பாத, இது கண்டிப்பாக ஆன் the வேல பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஏரியா போலீஸாக இருக்காது, இது எங்கேயோ ஒரு போலீஸ் பிடிச்சி வச்சிட்டு இருக்கான்.
ம். ம்.
இப்போ லோக்கல் எங்கள் ஏரியா போலீஸ்னால் என் கணவர் தொண்டு நிறுவனம் நடத்துறதுனால சொன்ன உடனே தெரியும், டிராஃபிக் போலீஸுக்கு இன்னும் நல்லாவே தெரியும்.
ம். ம்.
அதனால அவங்க இப்படி மிரட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சப்போஸ் அவன் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி பிடிச்சிருந்தா கூட என் கணவரை கூப்பிட்டு அபராதம் தான் விதிப்பாங்களே தவிர, அதாவது சட்டப்படி அபராதம் விதிப்பாங்களே தவிர இந்த த்ரெட்டன் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
அப்போ நான் நினச்சிக்கிட்டது, போகிற வழியில ஏதோ ஒரு அதிகாரி பிடிச்சிக்கிட்டு ஒன்று அரசியல் வெஞ்சின்ஸு இல்லைன்னா ஈகோ கிளாஷில் பிடிச்சி வச்சிருக்காரு. இப்படி தான் நினச்சி பயந்து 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 ஜிபே நம்பரை எழுதுறேன்.
ம்.
அப்புறம் என்ன ஜிபே நம்பரை எழுதிட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் தள்ளி போகவும் நான் வந்து 100க்கும் அடிச்சிட்டேன்.
ம்.
100க்கு அடித்து சொல்லிட்டேன். உடனே கொஞ்சம் அந்த என்னோட கான்வர்சேஷன் அவனுக்கு கேட்டுட்டு காப்புக்கு போகாதீங்க அப்படிங்கிறான் இங்கிலீஷ்லேயே.
ம்.
அப்பவும் எனக்கு சொல்லுது, அப்போ இவன் போலீஸ் கிடையாது. ஏன்னா சிபிஐயாக இருந்தாலும் அவன் ஏன் காப்புக்கு போகிறத பற்றி போலீஸுக்கு போகிறத பற்றி அவன் ஏன் கவலைப்படணும் பயப்படணும் அப்படின்னு தோணுது.
ம்.
அப்புறம் இன்னும் மனசு சொல்லுது, அவன் போலீஸுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறான்னா அவன் இல்லீகலாக அவன் பையனை தூக்கி வச்சிருக்கான், அப்படிதான் மனசு சொல்லுது.
ஓகே.
இன்னொரு காவல்துறை சட்டத்துக்கே தெரியாம ஏதோ பண்ணுது அப்படின்னு தான் நமக்கு தோணுது.
ம்.
அடுத்தது அதே டைம்ல அந்த முற்றுகை போராட்டத்தில் என்ன இன்னும் காணோமே அப்படின்ட்டு மாநில பொறுப்பாளர் ஸ்டாலின் அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது எனக்கு எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியும், ஆனால் நான் அதை பற்றியே பேச முடியும், இங்கே தான் கொப்பளிக்க. ஏன்னா என் பையன் இடையில அழுற மாதிரி ஒரு வாய்ஸ், என் வீட்டுக்காரர் லாயர்னோன்னா ரூல்ஸை பிரேக் பண்ணுறீங்களான்னு அவன் சண்டை போடுற மாதிரி ஒரு வாய்ஸு, அதுக்கப்புறம் ஒரு அழுக வாய்ஸு, 3 தடவை இப்படி வருது.
ம்.
அப்போ என் பையனை ஏதோ பாடுபடுத்துகிறாங்க, சித்திரவதை பண்ணுறாங்கங்கிற பதட்டத்துறதுனால அவர்கிட்ட என் பையனை கடத்தி வச்சுட்டு சித்திரவதை பண்ணுறாங்க காவல்துறை அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அவர் அப்புறம் பந்தோபஸ்துக்கு வந்த ஆய்வாளர்கிட்ட என்ன இன்ஸ்பெக்டர் இருக்காங்க நீங்கள் பேசுங்கன்னு கொடுக்கவும் அவங்களும் அதை கேராக கேட்டுக்கிட்டு அவங்க அவங்க வழியில் எங்களோட லோக்கல் போலீஸாக கான்டாக்ட் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. 100ல இருந்தும் எனக்கு வந்து அழைப்புகள் வந்து ஃபர்தராக வேகமாக ஒவ்வொருத்தரும் பையனோட ஃபோன் நம்பர் கேட்குறது அப்படி போச்சு. போயிட்டே இருக்கும்போது ஒரு காவல்துறை அதிகாரி சொன்னார், பையனுக்கு ஃபோன் பண்ணீங்களான்னு கேட்டார்.
ம்.
இல்லை சார், ஏன்னா அது மனசில் ஓடலை, உங்கள் ஹெல்ப்பை கேட்கணுங்கிறது மட்டும்தான் எனக்கு மனசில் இருந்தது, அதுக்கடையில் ஃபோன் வந்துகிட்டே இருக்கனால எனக்கு அது தோணலை அப்படின்னு.
ம்.
ஆக்சுவலாக தோணுச்சு. 2 காரணம் தான். ஒன்று, ஃபோனை பிடுங்கி வச்சுருப்பாங்க, சுவிட்ச் ஆஃப், பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது. இன்னொன்று, நம்ம ஃபோனை அடித்து அவன் உண்மையை ஏதாவது நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிட்டா தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம்.
ஓகே.
அதை விட போலீஸ் சிக்னலை கண்டுபிடிச்சி அவன் சிக்னலை வாங்கி போய் பிடிச்சிட்டாங்கன்னா தப்பிச்சிருவானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்தது.
ஓகே. புரியுது. இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, 50,000 கொடுக்குற நீங்க தயாராயிட்டீங்க.
ஜிபேன்னு ஒன்று இல்லை, என் ஹஸ்பண்டு வச்சுட்டு இல்லை, நான் வச்சுட்டு இல்லை, என் பையனும் வச்சுட்டு இல்லை.
ம். ஓகே.
இப்போ என் பையன் வச்சுட்டு இருந்தா என் பையன்கிட்டயே மிரட்டி கேட்டிருப்பாங்க, அவங்க உண்மையிலே பிடிச்சி வச்சுருந்தா.
சரி. ஆமா. ம்.
என் ஹஸ்பண்ட்கிட்டே இல்லை, 2 பேர்ட்டையுமே இல்லை. எனக்கு வந்து இது ஃப்ராடுன்னு தோணுது, அனுப்பக்கூடாதுங்கிறதான் என் எண்ணம். ஆனால் என் ஹஸ்பண்ட் ரெடி ஆகிட்டாரு ஜிபே அனுப்புறதுக்கு.
ம்.
அவரோட ஃப்ரெண்டுக்கு நான் கால் பண்ணுறேன், ஏன்னா அவரும் அந்த லைன்லேயே இருக்கிறனால, ஏன்னா லைனை விட்டுறக்கூடாது, பையனை கோட்டை விட்டுறக்கூடாதே, அவன் சேஃபாக இருக்கணுங்கிறனால பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
ம். ஓகே. ஓகே.
வரோம் சார், ஃப்ரெண்டுகிட்ட கேட்கணும் சார், ஜிபே இல்லைன்னா நம்ப மாட்டேங்கிறான், you are saying lie, I know you are the business people அப்படிங்கிறான்.
ம்.
அப்புறம் மிஸ்ஸஸ் உங்கள் ஜிபேலேருந்து அனுப்புங்க அப்படின்னு அனுப்புறதுக்கு ஆக்சுவலாக ஜிபே இருந்து தான் அனுப்பி தொலைச்சிருப்போம்.
ம்.
அப்படி தான் என் ஹஸ்பண்ட்
ஓகே. அனுப்பிட்டுருப்பீங்க. 50,000 அனுப்பியிருப்பீங்க.
வேற பிள்ளை கண்டிப்பா.
ஓகே.
நாம தான் யாரோ மிரட்டுறாங்கன்னு தானே நினைக்கிறோம்.
ம்.
அது ஃப்ராடுன்னு தெரிஞ்சா உறுதியா நம்பினா கூட போடா போனை வச்சுட்டு எப்போய் தொலைச்சிருப்போம். நம்ம தான் பழி வாங்கல் படலம் ஒன்று நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஓகே. ம்.
பழி வாங்குற இடத்துல ஒரு போலீஸ் ஆசைப்படுறோம் அப்படிதான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
எப்படியாவது டீல் பேசி வாங்கிடுவோம் அப்படின்னு நினைக்கிறான்னு தான் அப்படி மனசு சொல்லுது.
இல்ல அவ்வளவு காவல்துறை மேல நம்பகத்தன்மை இல்லாத அளவுக்கா இருக்காங்க?
இல்லை, நான் வந்து குழந்தைகள் நல குழுமத்தில் மெம்பராக இருக்கும்போதே எங்களுடைய வேலை முழுக்க முழுக்க காவல்துறையோட தான்.
ஓகே. ம்.
காவல்துறைக்கு ஆணையிடும் பெரும் பொறுப்பில் இருப்போம். ஏன்னா போக்சோ கேசஸ், சைல்டு மேரேஜஸ் இதெல்லாம் வரும்போது அந்த சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க மேலே நீங்கள் வந்து இந்த பிரிவில் ஆக்ஷன் எடுங்கன்னு ஆர்டர் போடுறது ஒன் ஆஃப் the வேலை.
ம். ம்.
அதே மாதிரி ஷெல்டர் இல்லாத பிள்ளைங்களை இல்லங்களுக்கு அனுப்புறது நம்ம வேலை.
ம்.
படிப்பு எஜுகேஷன் வேணுங்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு ஹோம் வழியாக படிக்க வைக்கிறது வேலை. நலனுக்கு, குழந்தைகள் நலன் சார்ந்த எல்லா விஷயங்களுக்கும் ஆர்டர் போடுறது நம்ம வேலை.
ஓகே.
இதில் முக்கால் பங்கு வேலை காவல்துறையோடு தான் நடக்கும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு காவல்துறை கூட எனக்கு கோஆப்ரேட் பண்ணது கிடையாது. மற்ற 4 பேரும் என்ன சொல்லுவாங்க, குழந்தைங்களை வச்சு பெரியவங்களை காப்பாற்றி விட்டுருங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை கேட்டு தான் போலீஸ் நடக்கும்.
ம்.
எத்தனையோ ஆர்டர் நான் போட்டதை அவங்க மதித்ததே கிடையாது.
ஓகே.
அதுக்கு ஒரு பொருட்டாக இது பண்ணது கிடையாது.
ஆனா இங்கே உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போராட்டத்திற்கு வந்த பந்தோபஸ்துக்கு வந்த காவல்துறை உங்களுக்கு உதவி பண்ணியிருக்குல்ல?
உதவி பண்ணியிருக்கு. நான் அதையும் மறுக்க முடியாது.
ம்.
ஏன்னா அது மேபி பந்தோபஸ்துக்கு வந்திருக்கும். ஏன்னா இவங்க மைக்குகளில் கொஞ்சம் சொல்லவும் ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் பிரமுகர் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
இன்னும் ஒன்று மயிலா எங்கள் காக்கும் அந்த என்ஜிஓ, அந்த என்ஜிஓ பற்றி ஓரளவு தெரிஞ்சனால ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தனால எல்லாருமே இல்லை அப்படி கூட நம்ம சொல்ல வேண்டாம், எனக்கு 100க்கு எங்களை பற்றி என்ன தெரியும், அப்போ 100க்கு ஃபோன் பண்ணும்போதே அவங்களுமே எனக்கு நல்லாவே இது பண்ணாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
ஸோ ரெஸ்பான்ஸ் இந்த வாட்டி நான் பார்த்த ரெஸ்பான்ஸ் வந்து அந்த டைமுக்கு அவ்வளோதான் பண்ண முடியும், அதை பண்ணாங்க.
ஒருவேள கட்சியிலிருந்து வந்ததுனால இருந்திருக்குமோ?
இருக்கலாம், அந்த கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அங்கே முற்றுகை நம்ம ஒரு கிங்டத்துக்கே இந்த வரத்து வாரோம்.
ம். ம்.
அப்போ நம்ம வீட்டில் ஒரு விஷயம் நடக்குது, அது காழ்ப்புணர்ச்சியில் நடக்குதுன்னு நான் நம்புகிறேன்.
ஓகே.
அப்போ அவங்க அதை தொடக்கணும், அதை மாற்றணும் அப்படின்னு தானே நினைப்பாங்க.
ம்.
கண்டிப்பாக பெரிய லெவலில் ஏசி லெவலில் கூட நமக்கு அழைப்பு கொடுத்து அதுக்கான உதவிகள் அவங்க செஞ்சாங்க.
ஓகே.
அதனால் உண்மையில் அங்கே கிடைக்காது, அதை தான் நான் சொல்ல வரேன்.
ஆனா இது பாமர மக்களுக்கு கிடைக்காது. ம்.
கண்டிப்பாக இது ஒருவேளை நாம் தமிழர் கட்சின்னு இருந்தனாலையும் அதுக்கப்புறம் பேச பேச எங்களுடைய தொண்டு நிறுவனம் பற்றி தெரிஞ்சனாலையும் நடந்ததாக இருக்கலாமே ஒழிய, கண்டிப்பாக நான் இப்போ ஒரு சாமானிய பெண்ணாக போனேன்னா இது வந்து இவ்வளோ வேகம் போயிருக்காது அப்படிங்கிறத நம்புகிறேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு காவல்துறை மேலே இப்போ எனக்கு நம்பிக்கை வரல, இப்போ இந்த அரசு மேலே எந்த நம்பிக்கையும் கிடையாது. இன்னும் இப்படி எத்தனை வந்தாலும் நான் முதல் முதல்ல இதே பதட்டம் எனக்கு என்ன தோணும்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு தான் முதல்ல வந்து நிற்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு கண்ணன்கிற ஒரு வயதானவர் என்ன பதிவிட்டார், ஒரு லைன்ல ஏதோ பதிவிட்டார், எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் உன் பதவி போச்சுன்னு என்னவோ ஒரு ஐபிஎஸ்ஸை பார்த்து போட்டார்.
ம். ஓகே. ம்.
அதுக்கு 3 நாள் தூக்கி வச்சு போட்டு இந்த கண்ணனை யாருக்குமே தெரியாது.
ம்.
கட்சியில அப்படி ஒரு உறுப்பினர் இருக்காருங்கிறது அவர் போயிட்டு வந்த பிறகுதான் தெரியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்மளை அவங்க வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்னு நினைக்க மாட்டாங்கன்னு என்ன உத்தரவாதம்?
ஓகே.
அதனால கண்டிப்பா இப்போவும் நம்மளை பாதுகாத்தது நாம் தமிழர் கட்சின்னு நான் கண்டிப்பா அதை சொல்ல முடியும்.
ஓகே. அதுக்கு மேல வந்து அவங்க மிரட்டுறாங்க. அங்க வந்து உங்களுடைய பையன் பேசுறது போல வாய்ஸ்லாம் கேட்குது.
ம். ஆமா.
லா பேசுற போல வாய்ஸ்லாம் கேட்குது.
ம், ம்.
என்னதான் நடந்தது பிறகு?
அதுக்கு பிறகு நடந்தது, எனக்கு இந்த போலீஸ் காவல்துறை வந்து என்ன செஞ்சாங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் பையனுக்கு பேசுங்கம்மா அப்படிங்கவும் உடனே நான் கட் பண்ணிட்டேன்.
ம்.
அவர் சொல்லி முடிக்க கூட இல்லை, நான் கட் பண்ணிட்டு அவனுக்கு கால் பண்ணவும் வீடியோ காலில் வாப்பா அப்படின்னு சொன்னேன்.
ஓகே.
அதுக்கடையில் என்ன, நான் இவங்க ஃப்ரெண்டுக்கு பேசினேன் இல்லையா, அவர் காண்டாக்ட் பண்ணிட்டாரு.
ம். ஓகே.
ஏன்னா என் பையனோட சீனியருக்கு காண்டாக்ட் பண்ணி அவர் என் கூட தான் பக்கத்தில் இருக்கான்னு சொல்லவும் வீடியோ காலில் வந்தான்.
ம்.
வீடியோ காலில் வரும்போது கூட மனசு என்ன தெரியுமா சொல்லிச்சு, ஒருவேளை எல்லாரையும் மிரட்டி ட்ரெயின் செட்டப்பில் இயல்பாக பேசுங்க அப்படின்னு சொல்ல வச்சிருக்கோம் அப்படின்னு கூட மனசு சொல்லிச்சுன்னா, எந்த அளவுக்கு இந்த ஆளும் கட்சி காவல்துறை நம்மளை பயமுறுத்தி வச்சிருக்கு, உளவியல் ரீதியாக நாம் எவ்வளவு உள்ளுக்குள்ளே நம்ம அறியாமல் பயந்துகிட்டு இருக்கோங்கிறத நான் இதில் வெளிப்படுத்துகிறேன்.
ம். ம்.
நம்ம துணிச்சலாக பேசுகிறோம், துணிச்சலாக நிற்கிறோம்.
ஓகே. ம். ம்.
பொது வாழ்க்கைக்கு வந்தால் இதெல்லாம் நடக்கும்னு நமக்கு தெரியும்.
ம்.
தெரிஞ்சும் நம்மளை இவ்வளோ பயமுறுத்துது இந்த அரசாட்சின்னா இது எப்படி நல்லாட்சியாக முடியும்?
ஓகே.
பயத்திலே வச்சிருக்கிறது நல்லாட்சியா
அதுவும் வந்து தன்னுடைய பையன் ஒரு வழக்கறிஞராக இருந்தாலும்.
கூட?
ம்.
ஏன்னா வழக்கறிஞர் தான் லா பாயிண்ட் பேசுவான், அவங்களுக்கு அது ஒரு மாதிரி அப்போதான் முட்டிக்கிட்டு ஈகோ கிளாஸ் தான் முட்டிக்கிட்டு வந்துருமே.
ம். ஓகே.
சட்டப்படி தானே பேசுகிறாங்கிற எண்ணம்லாம் வராதே.
ம்.
என்கிட்டே வா, என்கிட்ட வந்து திமுறா, நீ லாயருக்கு படிக்கிறேன்னா நாங்கள் பெரிய இதுவா, இப்படி தானே ஆரம்பிப்பாங்க.
ம்.
அதனால நீங்கள் இதுலெல்லாம் காவல்துறையும் நம்பக்கூடாது, நடப்பு அரசாங்கத்தையும் நம்பக்கூடாதுங்கிறது இது. அது பை சான்ஸ் கடவுள் புண்ணியம் கட்சி புண்ணியத்தில் ஏதோ வந்து நல்லபடியாக கொஞ்சம் வேலை பார்த்தாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ஓகே. அப்ப கண்டுபிடிச்சிட்டீங்க. இது ஒரு மோசடி கும்பல் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டீங்க.
ம். அதுக்கப்புறம் அவன் வீடியோவில் வந்த பிறகு நமக்கு கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆச்சு. அதுக்கடையில் என்னுடைய வீட்டுக்காரருடைய நண்பர் ரீச் ஆகிட்டாரு.
ம்.
ஏன் ஹஸ்பண்ட் ஏன் போக கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா, காவல்துறையிலேருந்து ஒரு அதிகாரி அனுப்புகிறதா சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
அவங்களுக்காக காத்திருந்து டக்குன்னு போய் அவன் என்ன வேலைக்கு போனானோ அங்கே தான் நின்றுட்டு இருந்தான். ஸோ அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம். ஓகே. அந்த கால் உங்களுக்கு கட் ஆனதுக்கு அப்புறம் திரும்ப ரிப்பீட் ஆச்சுங்களா?
வீடியோ காலில் வந்தாப்புல. இப்போ வந்து பையன் வீடியோ சேஃபாக இருக்கான்னு தெரிஞ்ச உடனே என் ஹஸ்பண்டு கட் பண்ணிடுவார் இல்லையா?
ம். ஓகே.
கட் பண்ண உடனே அவன் வீடியோ காலில் வந்திருக்கான்.
ஓகே.
எடுத்துட்டாங்க.
ம்.
எடுத்துட்ட உடனே இன்னும் என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வரலை. இந்த அவங்களும் இப்படி தான் நினச்சிருக்காங்க, இவங்க செட்டப்பில் பண்ணி வச்சுருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு பேச்சு கொடுக்கலாம், இல்லை வர்ற போலீஸுக்கு அந்த பேச்சை கேட்டால் அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்ல.
ம். ஓகே. ம்.
இப்போ அவன் சேஃப்னாலும் குற்றவாளியை பிடிக்கிறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கும்போது அவன் கரெக்டாக போலீஸ்காரர் வர்றது தெரிஞ்சால் அவன் வந்து பார்க்குற மாதிரி இருந்திருக்கும் போல், கேமராவில் விழுற மாதிரி இருந்த உடனே பயந்து திருப்பி இது பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
ஏன்னா போலீஸை கூப்பிடுறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே, ஏன்னா இன்னும் மனசு என்ன சொல்லுதுன்னா, யாருக்காவது பிடியில் இருக்காங்களோ, இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஓகே.
கன்ஃபார்மாக தெரிஞ்சிட்டு, அதாவது ரிலேட்டிவ் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்ன உடனே அடுத்த வீடியோ கால் வரும்போது எடுக்கவே இல்லை. அதோட சைலண்ட்.
ஓகே. அந்த வீடியோ கால்ல எந்த மாரியான நபர் அங்க இருந்தாங்க?
பார்க்கலையாம். வீடியோ கால் வந்ததுமே பதட்டத்தில் காதில் வச்சுட்டாங்க.
ம். ஓகே.
அதனால் அது எப்படின்னே தெரியலை.
ம். வீடியோ கால் வந்த நம்பரும், ஆடியோ கால் வந்த நம்பரும் ஒரே நம்பரா இருந்ததுங்களா?
ஓ, அது தெரியல. அது எங்கள் கணவர்கிட்ட கேட்டிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு பதட்டத்தில் பார்த்துருக்கவே மாட்டாங்க.
ஓகே.
நானே அவரோட ஃபோனை வச்சு என் ஃபோனில் எடுத்த ஒரு 2 மினிட்ஸில் தான் அந்த நம்பரையே பார்த்தேன்.
ம். இப்ப ம்.
அதுவும் அப்போ பார்க்கல. அப்போ என் 92ன்னு மட்டும் தெரிஞ்சுது, அவ்வளோதான்.
ஓகே.
அதுக்கப்புறம் எல்லாரும் பதிவில் வந்து 92 பாகிஸ்தான் நம்பர் உனக்கு தெரியாதா? ஏன்னா நான் வந்து பெரிய வரலாற்று ஆசிரியை, எனக்கு வந்து அத்தனை கண்டத்தோட நம்பர் வேறு நான் மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பேன்.
ஓகே. <laughs> ஓகே.
எனக்கு அதானே வேலை.
ம்.
எனக்கு இந்தியா நம்பரே தெரியாது ஒழுங்கா. நான் ஏன் பாகிஸ்தான் நம்பரை உனக்கு வேணால் பாகிஸ்தான் எதிரி நாடாக இருக்கலாம், நீ தெரிஞ்சு வச்சுருப்ப.
ம். ம். ஓகே.
எனக்கு பாகிஸ்தான் நம்பரை தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லையே. அந்த பதட்டத்தில் ஒரு அம்மா என்ன கதறு கதறுவா, பாகிஸ்தான் நம்பர்னு பாப்பாளா என்ன? பாகிஸ்தான்னு வருது வேற, கட் பண்ணிட்டு ஒருக்கா தெரியாமல் கட் பண்ணிட்டேனே, திருப்பி அவன் கால் பண்ணும்போது பார்க்குறேன் பாகிஸ்தான்னு வருது.
ம்.
ஆனாலும் எனக்கு எவன் எவனோ எந்த சுமையை தூக்கிட்டு வந்து கூட மிரட்டலாமே, யாருக்கு தெரியும்? போலீஸுக்கு பாகிஸ்தான் நம்பர் கிடைக்காதா?
ம்.
ஒருத்தனை கரங்கட்டி தூக்கணும், பொய் வழக்கு போடணும்னா போலீஸ் எப்படி கதை கட்டணும்னு நமக்கு தெரியாதா?
கண்டிப்பா.
கஞ்சா வச்சுட்டு கஞ்சா கேஸ் போடாதா?
ம்.
இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே.
ம்.
அதனால நான் ஏன் பாகிஸ்தான் எங்கேயா இருந்தா, நான் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தால் கூட நான் பயந்து தான் சாவேன் ஒரு அம்மாவா.
ஓகே.
அது கொஞ்சம் டிஎம்கே புத்திசாலிகள்லாம் வந்து கேட்பாங்க பதிவில் அப்படி.
ம்.
அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
உடனே வந்து விளம்பரம் தேடுற இது அப்படிம்பாங்க.
ம்.
விளம்பரம் பதிவில் சொல்லியிருக்காங்க அறிவாளிகள்லாம், டிஎம்கே அறிவாளிகள் இருக்காங்க இல்லையா, விளம்பரத்துக்காக நான் இதை வந்து மீடியாவில் சொல்கிறேன்னு.
ஓகே. ம். ம்.
மீடியாவுக்கு நான் போகலை. அந்த முற்றுகை போராட்டத்தில் அந்த மீடியா காதில் விழுந்தனால அவங்க வந்து என்கிட்ட தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகிடக்கூடாது, அதனால் நீங்கள் சொல்லுங்கன்னாங்க. நானும் அவேர்னஸ்க்காக சொல்லிடுறேன், எனக்கு பொதுமக்களை அவேர்னஸ் பண்ணணும், அதனால நான் சொல்லிடுறேன்.
ம்.
நானே எப்படி பயப்படுறேன்னா ஒரு சாமானிய பெற்றோர் எவ்வளோ பயப்படுவாங்க, ஹார்ட் அட்டாக்கே வந்துடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, அதனால் இதை நம்ம சொல்லியே ஆகணும்னு அதுக்கப்புறம் நான் அதை பயன்படுத்திக்கிட்டேனே தவிர நான் எந்த மீடியாவையும் கூப்பிடலை.
கண்டிப்பா. ம். ஓகே.
விளம்பரம் பண்ணணும்னா எனக்கு திருமணத்துக்கு முன்னாடியே தொண்டு நிறுவனம் என்னுடைய வீட்டுக்காரர் நடத்துகிறாரு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு 22 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. சென்னையில் எவ்வளோ இடத்துல தொண்டு அது மூலமாக ஏழைகள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் 4 பெட்ஷீட் கொடுக்குறத ஃபோட்டோ எடுத்து போடலாம், 4 பிரியாணி பாக்கெட் கொடுக்குறத ஃபோட்டோ எடுத்து போடலாம்.
ஓகே.
நானும் அகரம் கட்டளை மாதிரி 50 பேரை படிக்க வச்சேன்னு ஒரு விழா நடத்தலாம். நாங்கள் எங்கள் ஸ்டேட்டஸில் இது வரைக்கும் யாரும் அப்படி ஒரு எங்கள் தொண்டு நிறுவனத்தை பற்றி பார்த்துருக்க முடியாது, என் புருஷன் ஸ்டேட்டஸில் பார்க்க முடியாது.
ம்.
நாங்கள் அப்படி ஒன்று நடத்துகிறத சொல்லிக்கிறதே கிடையாது. அவன் போர்டை பார்த்துட்டு வருவாங்க, அவங்களால முடிஞ்ச உதவியை செய்வாங்க.
அதில் நம்ம ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கோம், அதான் சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ விளம்பரங்கிறது எனக்கு அவசியம் இல்லை.
ம்.
நான் என்னோட ஒரே குறிக்கோள், நம்ம தப்பாக நினச்சி ஒன்று சொல்லிட்டோம், அதை ஃபஸ்ட்டு துடைக்கணும். ப்ளஸ் பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறது.
ஓகே. நீங்க வந்து காவல்துறைய அணுகிட்டீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஃபேக் கால் வரவே இல்ல.
வராது. இனிமேல் நம்ம எடுக்கலைனாலே அவனுக்கு புரிஞ்சிடும், நம்ம பையனை காண்டாக்ட் பண்ணிட்டோம், பையன் இருக்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறது.
ம். ஓகே.
ஸோ
நீங்க இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றப்போ, அந்த எண்ண வந்து குடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
ஆமாம், கொடுத்தோம். ஜிபே நம்பரையும் கொடுத்தோம், இதையும் கொடுத்தோம்.
இப்ப அதுக்கு ம்.
அதெல்லாம் அவங்களுக்கே தெரியும். பார்த்த உடனே 92 இப்படி வந்தாலே அவங்க ஃப்ராடுன்னு கன்ஃபார்ம், சைஃபர் ஃப்ராடுகள் அப்படின்னு அவங்க அதை அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க.
ஓகே. இல்ல அதுக்கு ஏதாவது நாங்க இந்த ஆக்ஷன் எடுத்தோம். ஏன்னா ஒரு நாள் ஆயிடுச்சு.
தெரியலை, நான் நேரில் போகலை.
ம்.
எல்லாமே என் பையனும் ஹஸ்பண்டுமா தான் போய் எல்லாத்தையும் முடித்தாங்க.
ஓகே. ம்.
நான் நேரில் போக வேண்டியது இருந்தது. அந்த இன்ஸ்பெக்டர் மேடம் அப்போ இல்லாததுனால நான் கூப்பிடும்போது வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நமக்கு தெரியும். அப்போ தான் அந்த
ஆனா அத கம்ப்ளைண்ட்டா அவங்க ரிஜிஸ்டர் எடுத்திருக்காங்க.
எடுத்துருவாங்க. நம்ம 100க்கு போட்டாலே உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிரும்.
ம்.
என்கிட்ட என் நேம் அட்ரஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க.
ஓகே.
அதனால் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் அது ரெஜிஸ்டர் ஆகிருக்கும்.
ம்.
இப்போ பையன் சேவ்டுன்னு ரிப்போர்ட் அவங்க எழுதி வச்சுருப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஆனா பையன் சேஃப். ஆனா இந்த மாரியான சைபர் கிரைம் தொடர்ந்து நடக்குது.
ஆமாம் ஆமாம்,
தமிழ்நாட்ல பாமர கூலி வேலை செய்ற தொழிலாளர்களுக்கெல்லாம் நடக்குது. அப்போ இங்க சைபர் கிரைம் எப்படிப்பட்ட வேலைய செய்யுது?
தூங்கிட்டு இருக்கு.
ம்.
சைஃபர் கிரைம் வேலை செஞ்சு நீங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் சைஃபர் கிரைம் மாஃபிங் பண்ண ஆளை பிடிச்சி தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு.
ம்.
பாலியல் வன்கொடுமையில் எங்கேருந்தோ இது என்ன சொல்கிறது, ஃபோன், அதான் மாஃபிங் தான் மெயினாக. ஃபேஸ்புக்கில் அங்கே இங்கேன்னு மாஃபிங் பண்ணுறவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு.
ம்.
இது மாதிரி மணி லூட்டிங் பர்சன்ஸை கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி, ஏன் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ஒரு ஃபோன் காணாமல் போச்சுன்னா கூட நமக்கு வந்து அவங்க ரெக்கவர் பண்ணி தந்ததா சரித்திரமே கிடையாது அப்படின்னு சொல்கிறோம்.
ம். கண்டிப்பா இல்ல. ம்.
அப்படி இருக்கும்போது சைஃபர் கிரைம் சைஃபராக அது பேருக்கேற்ற மாதிரி பூஜ்ஜியமாகவே நிற்கிது. அவங்களுக்கு நல்ல ரெஸ்ட் எடுக்கிற ஒரு பிளேஸு, தூங்கி வழியிற ஒரு பிளேஸு. அவங்க எந்த ரிஸ்க்கும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து நூல் பிடிச்சி போனால் வேலை ஜாஸ்தி. ஏன்னா சிம் கார்டை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இந்த பர்சன்ஸ், இந்த ஹேக்கர்ஸை பிடிக்கிறது ஒரு ரிஸ்கான ஜாபுங்கிறனால ஈஸியாக உட்காந்துக்கிட்டு தூங்கிட்டு கம்ப்ளைண்ட்டே வாங்க மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரியெல்லாம் நிறைய நாங்கள் இன்சிடென்ட். நான் வந்து அந்த குழந்தைகள் நல குடும்பத்தில் இருக்கும்போது இந்த மார்ஃபிங் கேசஸ் வந்திருக்கு ஒரு 2.
ஓகே.
அப்போது நான் அனுப்புனதுக்கு ஒரு மூச்சு காட்டலை. அதை நான் திருப்பி ஏன் அது நடவடிக்கைக்கு போகலைன்னா என்னோட இது முடிஞ்சிருச்சு. அதோட அதை அனுப்பி ஒரு 2 மாதம், எப்போவுமே நம்ம ஒரு 30 நாள் 60 நாள் வெயிட் பண்ணணும் ஒரு விஷயத்துக்கு.
ம்.
அது வரைக்கும் அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். அப்படி நான் பண்ண அந்த நேரங்களில் அதோட என்னோட பதவிகள் முடியும் போது நம்ம அதை டிஸ்கண்டினியூ அப்படி அதை தொடர முடியாது. அது அதுக்கப்புறம் வந்து கமிட்டி செஞ்சுதா இல்லையான்னு நம்ம மூக்க நுழைக்கவும் முடியாது.
ம்.
கண்டிப்பாக சைஃபர் கிரைம் பக்கம் யாரும் தலை வச்சே படுக்க மாட்டாங்க.
ஓகே.
அவங்க நல்லா படுத்துவாங்க.
இல்ல நான் இந்த கேள்விய ஏன் கேட்கிறேன்னா, நம்ம எல்லாம் நல்லா படிச்சிருக்கோம்.
ம்
உங்களோட வீட்டுக்காரரும் நல்லா படிச்சிருப்பாரு. பையனுமே வந்து வழக்கறிஞருக்கு படிச்சிருக்காரு.
ம் ம்
ஆனாலுமே நீங்களே வந்து அந்த 50,000 ஜிபே இருந்திருந்தா அனுப்பியிருப்பீங்க. இப்ப பாமரர்கள் கண்டிப்பா அத செய்வாங்கல்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக கிட்னியை வித்தாவது அனுப்பியிருப்பாங்க. கண்டிப்பாக அனுப்பியிருப்பாங்க.
சொத்தை விற்றோ ஓடி போய் டாக்குமெண்ட் அடகு வச்சோ இருக்கிற ஒரு சொத்தை விற்று வட்டிக்கு வாங்கியாவது அனுப்புவாங்க.
அப்போ ம். ம். ம்.
ஏன்னா பதிவுலேயே நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய பேர் என்ன திட்டி திட்டி டிஎம்கே கோஷ்டிகள்லாம் நம்மளை திட்டி திட்டி போடுது.
ம்.
அந்த பதிவுகளுக்குள்ள என்ன திட்டுற பதிவுகளுக்கு கீழே வந்து வேற வேற நபர்கள் போடுறாங்க. என் பையனா என்ன கடத்தி வச்சிருக்கான்னு சொல்லி என் பையனை அழ வச்சிருக்காங்க. அதே மாதிரி என் பையனை கடத்தி வச்சிருக்காங்கன்னு எனக்கும் இப்படி ஃபோன் வந்திருக்கு. என் மனைவியெல்லாம்
ம். இப்படி நடந்திருக்கு. நிறைய நடந்திருக்கு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேர் பதிவு போட்டிருக்காங்க.
ம்.
அதனால அவங்க சொல்றது வந்து குறை சொல்லாதீங்க. ஒன்றும் இல்லை, இந்த மீடியாவுக்கு எப்படி தெரியுமா, மீடியா இல்லை, இந்த டிஎம்கே ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் போய் பாதிக்கப்பட்டவங்க பேசிடக்கூடாது.
ம். ஓகே.
அதாவது ஏன்னா அரசாங்கத்தை குறை சொல்கிறோம், அதுலேயும் இந்த கலரில் போய் பேசிடக்கூடாது.
ம்.
நான் கொஞ்சம் கருப்பு சாயெல்லாம் பூசிக்கிட்டு கொஞ்சம் கண்ணீர் மல்க அப்படி போய் நிற்கணும். இல்லைன்னா நான் கட்சியை பற்றி பேசாமல் நான் இன்னைக்கு போய் இதை மீடியாவில் சொல்லியிருந்தேன்னா, பாரு படித்த பெண்கள் நீங்களே ஏமாறலாமா, படித்த பெண்ணே எவ்வளவு பதட்டமாகிறார்கள், படித்தாலும் பெண் தானே, என்ன படித்தாலும் அம்மா அம்மா தானே அப்படின்னு பதிவு போட்டிருப்பாங்க.
ம். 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 கண்டிப்பா.
நாம் தமிழர் கட்சின்னு சொன்னனால தான் அவ்வளோ வசவு சொற்கள். ஏன் நாம் தமிழர் கட்சியில் இருக்க அம்மாவுக்கு உணர்ச்சியே கிடையாதா?
ம். ம்.
நான் இதே இது படித்த பெண்களுக்கு பதட்டம் ஆகாதா?
ம்.
அவன் அவன் வீட்டில் இப்படி ஒரு ஃபோன் வந்தால் தெரியும், உன் பிள்ளைய கடத்தி வச்சுருக்கேன், உன் 3 வயசு பொண்ணு திருப்பி வருமா பார்த்துக்கோன்னு ஒரு ஃபோன் வந்தால் தெரியும்.
ஓகே.
அடுத்து வந்து என் பையனை பற்றி அப்படி போட்டிருக்காங்க, உன் பையன் அப்போ கேடியாக இருந்திருப்பான், உனக்கு வந்து என் பையன் அப்படி செஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்ல முடியல. அரை மணி நேரம் நான் அவன்கிட்ட பேசுனதை சொல்ல முடியுமா? கேட்கறதுக்கு யாருக்காவது நேரம் இருக்கா?
ம்.
என் பையன் அப்படி பட்டவன் இல்லைன்னு சொன்னால் அவனுக்கு புரியுமா?
ம்.
நம்ம என்ன செய்வோம், லீகலாக போகிறதுக்கு தான் போவோம். வழக்கு வாது பொய் வழக்கு புனையிறீங்களா, என்ன கஷ்டப்படுத்தணும் என்ன கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா, இதை எதிர்கொள்ள நான் தயார்.
ஓகே.
அந்த நிமிடத்தில் அவன் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறது தான் நமக்கு பேச்சு.
ம்.
அவன் மேலே கையை வச்சிடக்கூடாது, என் பிள்ளை சேஃபாக இருக்கணுங்கிற பதட்டம் தானே தவிர என் பையன் பிள்ளை தப்பு பண்ணியிருப்பான் அந்த பதிவில் வந்து உன் பிள்ளை அப்போ வந்து வளர்ப்பு சரியில்லை அப்படி இப்படின்ட்டு நான் என்ன சொல்கிறது, என் பிள்ளையோட வளர்ப்பை பற்றி அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா கட்சிகள்லையும் பெண்கள் இருக்காங்க, உங்கள் வீடுகள்லையும் பெண்கள் இருக்காங்க.
ம்.
அம்மா ஒரு பெண் தான். உங்கள் வளர்ப்பு சரியாக இருந்தால் நீங்கள் என்னை பற்றியோ என் பையனை பற்றியோ சொல்ல மாட்டேன்.
ஓகே.
ஏன் போலீஸ் பொய் வழக்கே போடுறது இல்லையா?
ம்.
என் பையன் செய்ய மாட்டான்னு எனக்கு தெரியுங்க, ஆனால் போலீஸ் பொய் வழக்கு போடுதா இல்லையா?
ம்.
எதுவும் ஆள் கிடைக்கலன்னா லோக்கலாக ஒரு பையனை தூக்கி போய் போட்டு தானே நீ ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு சொல்லி எத்தனை பொய் வழக்கு போடுது. அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போகவே இல்லையா?
ம்.
இப்போ மாரிமுத்துன்னு ஒரு ஆள் புலிப்பல்ல வச்சுக்கிட்டு விசாரணையை தாங்க முடியாமல் செத்துருக்காரு, தற்கொலைன்னு சொல்லலையா?
ம்.
அஜித்குமாருங்க, இந்த அஜித்குமார் மரணத்தை செய்திகளை நம்ம கேட்ட பிறகு நமக்கு பயம் வருமா இல்லையா?
ம்.
வரும். அப்போ நாம் தமிழர் கட்சி சார்பா இப்படி ஒரு பெண் போய் நின்று அழுதுட்டான்னா, நான் இப்போ அழுதுருக்கணும்.
ஓகே.
அழுதா நான் வந்து பெண், நான் வந்து ஏன் பையன் கிடைச்ச சந்தோஷத்துல நான் இருக்கேன், ஒரு பதட்டம் இருக்கே தவிர எனக்கே கொஞ்சம் சிரிப்பாக வருது, நாமளே எப்படி வந்து பதட்டமாயிட்டோமே அப்படிங்கும்போது.
ஓகே.
நீங்கள் நம்புற மாதிரி நான் கதை சொல்ல முடியுமா? கதை இல்லை இது, சரியா?
ம்.
அப்போ இந்த நாம் இன்னொருத்தர் நீங்கள் உடனே நம்ம அண்ணனை வச்சு இணைச்சி ஒரு பதிவு, அப்புறம் நான் கேட்குறேன், இதை பார்க்குற டிஎம்கே காரங்களுக்கு கிட்ட கேட்குறேன், நீங்கள் உங்கள் அம்மா உங்கள் வீட்டு பெண்கள்லாம் ஓட்டு போட்டீங்க கலைஞர் கருணாநிதிக்கு, என்னதுனால அவர் வந்து 7 கல்யாணம் பண்ணிட்டாரு, அதில் மெஸ்மரைஸ் ஆகியா போட்டீங்க?
ம். ம்.
ஏன் இல்லை?
ஓகே.
இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டில் எந்தெந்த தலைவர்களுக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்களாம் அந்த தலைவர்களோட இதா இல்லை?
புரியுது.
துர்கா இப்போ ஸ்டாலின் அவங்க இதில் எவ்வளவோ பெண், யார் கீதா ஜீவன் எல்லாருமே இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாம் உங்களுக்கு சித்திகளா இல்லை அண்ணிகளா?
ஓகே. ம்.
கீதா ஜீவன் இருக்காங்க.
இல்ல அந்த அளவுக்கு கடுமையா நம்ம போக வேணாம்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, நானும் பெண் தானே.
ம். ஓகே.
நீங்கள் என்ன வந்து அரசியல் கட்சியில் வந்து பெண்கள் வந்துடவே கூடாது நாதாக்கா கட்சியில் வெக்கப்பட்டு ஓடிடணும்னு நினச்சிங்கன்னா, நானும் என் பிள்ளைங்களுக்கு அம்மா தான்.
ம். ம்.
எனக்கு எப்படி வலிக்குமோ, ஏன்னா அந்த பதிவு வெளியில் வந்த பிறகு என் பையன் முதல் முறையாக பார்க்குறான். சும்மா அதுக்கு முன்னாடியெல்லாம் அவன் பொலிட்டிக்ஸில் ஆர்வம் கிடையாது, பார்க்க மாட்டான்.
சரி.
இப்படி ஒன்று வந்த நல்லா உட்காந்து பார்க்குறான்.
சரி.
அவன் அதை வாசிச்சிருப்பான்ல, அப்போ அவனுக்கு எப்படி இருக்கும்?
ம். சரி.
அப்படியெல்லாம் இருக்குல்ல. நீங்கள் அவனை பற்றி சொல்கிறத பற்றி அவன் கவலைப்பட மாட்டான், ஆனால் அவன் அம்மாவை பற்றி சொல்கிறத பற்றி அவன் கவலைப்படுவான்ல.
ஓகே.
அப்போ கட்சியில் ஒரு பெண் இருப்பதாலேயே அதை எப்படி நீங்கள் அதோட தலைவரை இணைச்சி பேசுவீங்க? அப்போ உங்கள் தலைவர்களோட அங்கே வேலை பார்க்குற அமைச்சர்கள்லாம் உங்கள் தலைவர்களோட ஆட்களான்னு நான் கேட்க தோணுது.
சரி.
அதனால் பேசாதீங்க, என்னை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
சும்மா நடை உடை பாவனைகளை வச்சு நீங்களே ஏதாவது கெஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ உலகத்தில் எல்லாரும் கருப்பு பெயிண்ட் அடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் இழுத்து பின்னி எண்ணெய் தேய்ச்சிட்டுலாம் போக முடியாது.
சரி.
பாரம்பரிய ட்ரெஸ்ஸுக்கு போனோன்னா நீங்கள் 500 வருஷத்துக்கு முன்னாடி கலாச்சாரம், ப்ளவுஸே போடாமல் சேலையை சுற்றிட்டு முட்டு வரைக்கும் உள்ள சேலையில தான் நடந்தாங்க.
ம்.
அப்போ அதை எந்த தமிழ் கலாச்சாரத்தில் சேர்ப்பீங்க அப்படின்லாம் நிறைய கேள்விகள் வருது. அதனால உங்கள் கட்சிகள்லேயும் ஆள் இருக்காங்க, உங்கள் வீடுகள்லேயும் பெண்கள் இருக்காங்க. உண்மையிலே தப்பு நடந்தால் ப்ரூஃப் பண்ணி போடுங்க.
ஓகே. ஒரு விழிப்புணர்வுக்காக நீங்க போய் மீடியால பேசினது பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு.
ஆயிருக்கு, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஆ. ஓகே.
அன்எக்ஸ்பெக்டட் சொல்ல போனால். ஏன்னா நான் வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு தான் வாங்கன்னேன், வரவான்னு கேட்கவும் வாங்கன்னு சொன்னதே எனக்கு மக்களை உஷார் பண்ணணும், இப்படி தானே தூக்கி 50,000 கொடுத்துருவாங்க, பதட்டப்படுவாங்க, ஆஸ்பத்திரிலலாம் அட்மிட் ஆயிடுவாங்க ஒரு சிலர் அப்படிங்கிறதுக்கு சொல்ல போய் ntk பிரமுகர்லாம் கிடையாது, நம்ம என்டிகேல ஒரு ஆள் அப்படிங்கிறனாலேயே நம்மளை வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுவாங்கன்னா நீங்கள் புலங்காயின்னு அடிச்சுட்டு போங்க, இதனால நம்ம பேக் அடிக்க போகிறதும் இல்லை.
ம். ம். ஆமா. ஓகே. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி.